தென்காசியில் காசி விஸ்வநாதர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. அது சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேக நேரத்திலேயே கூட என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த பணிகள் முழுமையடையாமல், திருப்பணிகள் முழுமையடையாமல் இந்த கும்பாபிஷேகம் அவசர அவசரமாக செய்யப்படுகிறது, அதனால அதற்கு தடை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் நடந்தது. அது அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கு ஒரு தடையும் வந்து அதுக்கப்புறம் அந்த தடை பின்வாங்கப்பட்டு கும்பாபிஷேகமும் நடந்து முடிந்தது. அது தொடர்பான வழக்கு மீண்டும் இப்பொழுது வரும் பொழுது ஆஹ் ஏற்கனவே அந்த சில ஐஐடி ப்ரொஃபஸர் இருவர் இந்த இதை பத்தின ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க, எப்படி அந்த பணிகள் திருப்பணிகள் நடந்திருக்குன்ட்டு. அதில் சொல்லும் பொழுது ராஜகோபுரத்துல இருக்கக்கூடிய மழையினால வரும்பொழுது வரக்கூடிய அந்த லீக்கேஜஸ் அது வந்து இன்னும் அது சரியாகவே படலை, சரியாக்க விடலை, அப்படியே இருக்கிறது. அதே போல என்ட்ரன்ஸ்குள்ள நுழையும் போது ஒரு பெரிய பிளாக் கிரானைட் ஸ்டோன் ஒன்று இருக்கு, அதுல வந்து விரிசல்கள் பலது விழுந்திருக்கு, அதையும் வந்து சரிப்படுத்தப்படவில்லை. அது நாலு முறை கீழே விழுந்திருக்கு. நல்ல வேளையாக யாருக்கும் எந்த ஆபத்தும் நடக்கவில்லை, யார் மேலேயும் அது விழாம தப்பிச்சது. இந்த மாதிரி பல விஷயங்கள். இன்னும் சொல்ல போனா இதனால ராஜகோபுரமே நாளைக்கு வந்து ஒரு வீக்காகி விழறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேல கலசம், கோவில்னா அந்த கலசம் தான் ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு இது. அந்த கலசத்திலுமே கூட ஒரு முறைகேடு நடந்திருக்கு. ஏன்னா அந்த கலசத்துல உள்ள சிமெண்ட்ல தான் அந்த கலசமே வைக்கப்பட்டிருக்கு, அதுல வந்து கீறல்கள்லாம் விழுந்திருக்கிறது, அதெல்லாம் சரி செய்யப்படவில்லை. ஏற்கனவே அதெல்லாம் சொல்லியிருந்தும் கூட அதெல்லாம் பண்ணல. ஆனா ஒரு கலசத்துல வைக்க வேண்டிய வெண்கல பகு இதுவே அதுல இல்லை, வெறும் இதுலதான் வச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய இந்த அதிர்ச்சிகரமான தகவல்லாம் சொல்லி இதை வந்து இந்த வழக்கு தொடர்ந்து இருக்கிறது. அப்ப நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க இந்த வழக்கு இதுக்கு, இப்போ வந்து H R and C அப்படிங்கிறது வந்து ஒரு கார்பரேட் மாதிரி ஆகிட்டாங்க. இவங்க வந்து ஒரு டார்கெட் வைக்கிறாங்க எல்லாத்துக்கும், இந்த டார்கெட் வச்சு இதை வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை முடிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த கார்பரேட் மாதிரி நினைச்சிட்டு அதை வந்து அது சரியாகவும் செய்வதும் இல்லை. ஆனா எது என்ன ஒரு பர்பஸ்க்காக கோவிலினுடைய கும்பாபிஷேகம் நடத்த வேண்டுமோ அந்த பர்பஸ் அப்படிங்கிறது அங்கே நடைபெறுவதே இல்லை. அதனால இன்னைக்கு இந்த கோவில் கும்பாபிஷேகம் இது மட்டும் இல்லை, இந்த ஒரு கோவில் மட்டும் இப்படி நடக்கல, இன்னும் பல கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில்கள் உத்தரகோசமங்கை இன்னும் சில கோவில்கள் பேரையெல்லாம் சொல்லி இங்கும் அதே போலதான் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. ஆனாலும் எனக்கு இதுல ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை நான் பிற்பாடு உள்ள சொல்லும் போது நான் சொல்லிடுறேன். ஆஹ் இல்லை, முதல்ல வருத்தத்திலே நம்ம ஆரம்பிப்போம். முதல்ல எப்படின்னா, இந்த கோவிலுக்குள்ள கும்பாபிஷேகம் விஷயம் வந்த உடனேயே இந்த வேலைகள் நிறைவடையாமல் இந்த கும்பாபிஷேகம் நடப்பதை பத்தி அப்ப இதே ஸ்ரீ டிவியில நீங்க தான் அந்த நியூஸ் செய்தி, நீங்க தான் அந்த செய்தி பண்ணீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் அந்த நியூஸ் ஆமா,
ஸோ அந்த செய்தி நம்ம அப்பவே பண்ணோம், இது தவறான விஷயம் என்பதை சுட்டி காட்டினோம். நீதிமன்றம் அப்ப என்ன பண்ணிச்சு, இதெல்லாம் சரியா இல்லைன்னு தடை விதிச்சது. உடனே என்ன பண்றாங்க இவங்க வந்து அதே ஜட்ஜிட்ட போய் அடுத்த நாள் வந்து இந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி வாங்கிட்டு வர்றாங்க. இந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி வாங்கிட்டு வரும்போது வேற ஒரு வேலையும் இவர்கள் செய்தார்கள். நான் அப்பவே அந்த விஷயத்தை பத்தி வேற ஒரு நிகழ்ச்சியில நான் பேசும்போதும் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னான்னா, கும்பாபிஷேகத்தை தடை செய்ய வேண்டும்னு உத்தரவு போட்டாச்சு நீதிமன்றம். இந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணதுக்கு இவங்க கேஸ் போடுறாங்க.
போட்டு அந்த கேஸ் அன்னைக்கு மத்தியானமோ சாயங்காலம் மத்தியானம் வருது பெஞ்சில். அதுக்கு முன்னாடி காலையிலேயே இவங்க யாகசாலை பூஜையை ஆரம்பிச்சு போட்டு கோர்ட்ல போய் என்ன சொல்றாங்க, இந்த சடங்கெல்லாம் ஆயிடுச்சு, இந்த இதை பண்ணி பாதியில் நம்ம நிறுத்த முடியாது, இது ஆகமப்படி தப்பு. அப்போ முந்தின நாள் தடை உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் யாகசால பூஜையை நீங்க ஆரம்பிச்சதே முதல்ல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆச்சே. அப்ப யாகசால பூஜையை நீங்க எப்படி ஆரம்பிக்கலாம், இது கண்டெம்ட் ஆச்சேன்னு அன்னைக்கு இந்த நீதிபதி கேட்கலைங்கிறதுல எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. அவங்களுக்கு ஏதாவது அழுத்தம் இருக்கலாமா? இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல நீதிபதிகளுக்கு அழுத்தங்கிறது ரொம்ப காமனா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம். எந்த அழுத்தத்தினாலேயோ, ஏன்னா இவ்வளவு தூரம் டீட்டெயில்டா தீர்ப்பு கொடுத்தவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாம இருந்திருக்காது. அதனால நான் வந்து பரிதாபப்படுறேன் அந்த அம்மாவுக்காக. ஏன்னா அவ்வளோ ஈஸியாலாம் தமிழ்நாட்டில் நம்ம வந்து நீதி பரிபாலனம் பண்ணிட முடியாது. அப்படியே போட்டால் கூட இப்போ நம்ம ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் மேலே இந்த மாதிரி ஒரு பத்து அள்ளக்கையை கொண்டு கம்ப்ளைண்ட் போட சொல்றது, அதுக்கு ஒரு பத்து பயலுக ஹெல்ப் பண்றது, அதுக்கு கவர்மெண்ட்ல ஒரு நாலு பேர் அதுக்கு பேசுறது, இது சகஜமான விஷயமானதுனால நம்ம வந்து நாம ஒரு லெவலுக்கு மேலே அவங்க முடிஞ்ச அளவு நல்லபடியாக பண்ணியிருக்காங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டை. இடையில அதுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியாது. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த கேஸில் இந்த வேலைகள் எல்லாம் முடியவில்லை. அப்போ இது எப்படின்னா நல்ல ஒரு சரியான கேள்விதான். அதுக்கப்புறம் கார்பரேட், இதை நான் அடிக்கடி நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இந்த வழக்கு அவர்கள் போடும்போது கூட இந்த விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆகமத்தின் அடிப்படையில் நம்ம நிறுத்த முடியாது, யாகசால பூஜை நடந்து விட்டது. முதல்ல அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதை விடுங்க. அந்த ஆகமத்தை நான் துணைக்கு சேர்க்கணும்னா இது எந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோவிலுக்கும் பொருந்தக்கூடிய விஷயம் நான் சொல்றது. ஒரு கோயிலுக்குள்ள கும்பாபிஷேகம் பார்க்கணும்னா அன்னைக்கு நேத்திரம் எப்படி இருக்கு, அந்த கோயில் தர்மகர்த்தா யாரு, அந்த சாமியோட நட்சத்திரம் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் பொதுவாக கும்பாபிஷேகத்துக்கு நேரம் குறிப்பார்கள். இப்படி முறைப்படித்தான் அந்த வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யாட்டா என்ன நடக்கும், அந்த நாடு நாசமா போகும்னு நான் சொல்லல, திருமூலர் சொல்லியிருக்கார். இது சமஸ்கிருதத்தில் இருக்கிற யாரும் சொல்லல. திருமூ திருமந்திரம் தமிழ்ல என்ன இருக்கு, ஏன்னா அதெல்லாம் நம்ம அப்பப்ப கேட்டுக்கணும்.
ஆமா, தமிழ்ல தான் இருக்கு.
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வயலுக்கு தமிழ் தெரியாது, அதனால நம்ம அவங்கள்ட்ட நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு திடீர்னு மறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அவர் திருமூலர் சொல்லியிருக்கார், இப்படி பண்ணாட்டாச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கார். அப்ப ஆகம விதிகளை இப்ப யூஸ் இவங்களுக்கு தேவைன்னா ஆகம விதி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த டேட்டு குறிக்கிறது எப்படின்னா, மந்திரியை சொல்றது, துர்கா அம்மாவுக்கு சோசியக்காரர் சொல்றது, இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து நாள் குறிக்கிறது.
இத்தனை கோவில் கும்பாபிஷேகம் பண்ணணும்.
எத்தனை கோவிலுக்கு நாங்கள் இந்த ஆண்டுக்குள் கும்பாபிஷேகம் செய்தோம், இது ஒரு கணக்கு. அதனால என்ன இதுல இதுல தவிர என்ன அப்படின்னா லோக்கல்ல உள்ளவனை வச்சு உபயம் வாங்கிடுறது. ஆனா கும்பாபிஷேகத்துக்கு இம்புட்டு கோடி ரூபாய் செலவாச்சுன்னு கணக்கை சொல்லிக்கிறது. நாங்க தான் கும்பாபிஷேகம். அப்ப நீ கும்பாபிஷேகம் பண்ண H R and C அவ்வளவு பணம் ஊர்ல ஏன்டா வசூல் பண்ற? நீ வசூல் பண்ணப்படாது இல்ல.
கண்டிப்பா பண்ணக்கூடாது.
நீ கா நான் செய்தேன்னு நீ கிளைம் பண்றதுன்னா அவ்வளவு வேலையும் நீ செய்திருக்கணும். இன்னொருத்தன் செய்வான். இப்ப திருச்செந்தூர் பாருங்க, தப்பு. கடைசியா என்ன பண்றீங்க, சாமியாரெல்லாம் கூட்டு வந்து எல்லாம் பண்ணி புட்டிய.
ஆமா.
அவங்களுக்கு இந்த உள்குத்துகள் தெரியாது, அவங்க எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, அதுக்கு வந்து அவர் அந்த கம்ப்யூட்டர் கம்பெனிக்காரர் சிவநாடார், அவங்க தான் எல்லா பணத்தையும் செலவு பண்ணி எல்லாம் பண்ணாங்க.
சிவநாடார்.
இதுல உங்க சாதனை என்ன? பணம்லாம் அவர்லயே ஐயா கொடுத்தது சுத்தி, நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா,
அப்ப இது கார்பரேட் கம்பெனியா இல்லையா? அப்ப ஸ்டிக்கர் ஒட்டுறதா?
நிச்சயமாக ஸ்டிக்கர் தான்.
ஸ்டிக்கர் ஒட்டுற கார்பரேட் கம்பெனி தானே. இப்ப அதான் அந்த அம்மா கேட்டிருக்காங்க.
ஆமா,
அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா மேல வந்து கலசம். இந்த கலசம் சாஞ்சாலே அதுக்கே பரிகார பூஜை உண்டு. ஆனா புதுசா கும்பாபிஷேகம் பண்ற கோவில்ல இந்த மாதிரி பண்றது என்ன ஒரு அயோக்கியத்தனம். லீக் ஆகுது, ஸ்ட்ரக்சர் விழக்கூடிய லெவல்ல இருக்கு,
கலசத்துல கீறல்கள்லாம் இருக்கு.
கீறல் இருக்கு. சரி, ரெண்டாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தி ஒரு நாள் அதில் உள்ள அந்த தட்டி மராமத்து பணி பண்ணக்கூடாதுன்னே இருக்கு. அப்படித்தானே ஆகமம் சொல்லுது.
ஆமா,
அப்புறம் நீங்க எப்படி அதை பண்றதுக்கு நீங்க அனுமதிச்சீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் பறந்து பேசக்கூடிய ஒரு மாநாட்டு மேடையை நீங்க போலீஸ்காரங்க சோதனை பண்றதுக்கு முன்னாடி அவங்கள மேலே ஏத்துவீங்களா?
மாட்டாங்க மாட்டாங்க.
ஏத்துவீங்களா? எவ்வளவு பேர் வராங்க, எவ்வளவு சேர் வரும், எவ்வளவு ஆளுகள் வராங்க, கீழே என்ன ஆழத்துக்கு போயிட்டு இருக்கு பாக்குறீங்கல்ல?
நிச்சயமாக. சேர் முதற்கொண்டு சரியா இருக்கா, அது லேசா ஆடுதா,
இருக்கா, கால் ஆடுதா, கை ஆடுதா மட்டும் பாக்குறீங்கல்ல? அப்ப அது ரெண்டு தான் உலகத்துல உயிர். அந்த கோவிலுக்கு இவ்வளவு லட்சக்கணக்கான பேர் போறாங்களே, மேல இருந்து இடிஞ்சு விழுந்துன்னா அதுக்கெல்லாம் உயிர் இல்லையா? அப்புறம் இந்த தீர்ப்புல இன்னும் ரெண்டு விஷயம் நம்ம முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். எதை கவனிக்கணுமோ, அதுல பல இன்ஸ்கிரிப்ஷன் இருந்தது. அந்த இன்ஸ்கிரிப்ஷன்லாம் இவங்க கெடுத்து இது அழித்து விட்டார்கள் அப்படின்னு.
அழித்து விட்டார்கள்.
அப்ப இது கிரைமா இல்லையா?
நிச்சயமா,
ஒரு வரலாற்று மோசடியா இல்லையா செய்த வேலை?
கண்டிப்பா.
ஏன்னா நெக்லிஜென்ஸ்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா ஏற்கனவே இதை பத்தி ஒரு கேஸ் நடந்திருக்கு. அதை மீறி நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொன்னான்னா இது திமிரு இல்லாம என்னது?
சரி, இன்ஸ்கிரிப்ஷனை தவிர ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸையும் அந்த அம்மா அதில் சைட் பண்ணுது.
ஆமா, அதெல்லாம ஏதோ மணல் திருடுனா, மண் ஏதோ திருடுனாங்க.
ஆமாம், ஏதோ திருடினாங்க, ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி அதில் அந்த அம்மா சைட் பண்ணுது. அப்போ இவ்வளவு அயோக்கியத்தனமாக அதில் நடந்திருக்கு. இப்போ நம்ம அன்னைக்கு அந்த நியூஸ் பண்ணினது சரிங்கிறதுக்கு இப்போ இது ஒரு ப்ரூஃப் ஆச்சா இந்த அம்மாவோட இந்த ஜட்ஜ்மெண்ட்டு.
கண்டிப்பா. கரெக்ட்.
இப்போ எனக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, முதல்ல சொன்னேன்ல எனக்கு அதில் ஒரு வருத்தம் இருக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இவ்வளவு தூரம் ஊழல் நடந்திருக்கு, அதை செய்துட்டாங்க இதை செய்துட்டாங்கன்னு எல்லாம் பட்டியலிட்டு சொல்லியாச்சு. இந்த அவ்வளவு அயோக்கியத்தனம் செய்தவங்களுக்கு என்ன தண்டனை? அது அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இல்லையே.
ஒண்ணுமே இல்லை,
இதுதான் நடக்குது இந்த H R and C கேஸுகள் எல்லாம். அதை செய்துட்டான், இதை செய்துட்டேன், இதை தப்பு பண்ணிட்டேன், இதை தப்பு பண்ணிட்டேன், இனிமே அப்படி நடக்கப்படாது, இனிமே அது நடக்கப்படாது, அதுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், முடிஞ்சு போச்சு. இந்த அயோக்கியத்தனம் பண்ணவன் மேல என்னைக்கும் தண்டனை என்பது போட்டதில்லை.
போட்டதில்லை.
அன்னைக்கு இந்த ஸ்டேயை உடைப்பதற்கு கேட்க யூஸ் பண்ண வார்த்தை ஆகமம். அப்படிங்கும்போது அன்னைக்கு ஆர்கியூ வந்து அம்மா அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் எழுதும்போது என்ன எழுதிருக்கணும், அப்போ இந்த ஆகமத்தின் அடிப்படையில தான் இந்த கோர்ட்டு நீங்க இந்த கும்பாபிஷேகத்துக்கு நீங்க அப்படித்தான் தேதி குறிச்சீங்களாங்கிற கேள்வி கேட்டிருக்கணுமா?
நிச்சயமா.
அதனால இது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான தீர்ப்புகள் வரவேற்கப்படுகின்றன. ஆனால் இந்த தீர்ப்புனால என்ன பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இந்த தீர்ப்பு ஒரு ஆக்ஷனபிள் அவுட்கமுக்கு வழிவகுப்பதில்லை.
இல்லை.
அதனால இந்த தீர்ப்புகள் என்கக்கூடியது நாளைக்கு வந்து மிஸ்யூஸ் செய்யப்படலாம் ஒண்ணு. அதனாலதான் கும்பாபிஷேகமே வேண்டாம்னு நாங்க சொல்றோம்னு நாளைக்கு பத்து பேர் சொல்லலாம். அந்த மாதிரியானதுக்கு இதை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கு, இந்த கட்டுப்பாடுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கி தரணும்னா அதுக்கு நீ காசு தானே சொல்லி இந்த கும்பாபிஷேகம் எங்க ஊர்ல கும்பாபிஷேகம் நடக்கணும் பத்து பேர் போய் நிற்கிறவன்ட்ட காசு வாங்குறதுக்கு இது பயன்படுத்தப்படலாம்.
ஆமா, கரெக்ட்.
ஆனா தவறு செய்தவன் யாருக்காவது நீங்க பத்து பேருக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அவன் தப்பு செய்யறதுக்கு யோசனை பண்ணுவான்ல.
நிச்சயமா.
இப்ப வேற கேஸுக்கெல்லாம் சுவமுட்டோலாம் எடுத்து கோர்ட்டு தண்டனைகள்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஏன் அப்ப எதுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஆமா.
இதுதான் எனக்கு வந்து இதுல வந்து வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த இது ஒரு தைரியமான தீர்ப்பாக நான் இந்த தீர்ப்பை பார்க்கிறேன். இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறவங்க மேல எல்லார் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதை அறி அறிவுறுத்தி ஒரு ஆர்டர் வந்து கோர்ட்டு பாஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.